நீ எந்த எஸ்கார்டு உனக்கு வேணும் பந்தா காட்டணும்னு சொல்லி நினைச்சியோ அந்த எஸ்கார்டு தான் இப்போ உனக்கு புள்ளியை போட்டு கொடுத்தான். புள்ளியை மட்டும் போட்டு கொடுக்கல. அது என்ன ஆச்சுன்னு சொன்னால், இவன் மூணு ஃபோன் வச்சுருக்கான். போலீஸுடைய இதுன்னா இவனை தூக்கி இந்த மூணு ஃபோனை ச தூக்கணும்னு சொன்னால், அவன் இறங்கும் போது தள்ளாடிட்டு அந்த மூணு ஃபோனை நான் நீதிபதிக்கு தான் கொடுப்பேன், உங்கள் கிட்ட கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் ரொம்ப. அதுக்குள்ளே இவருக்கு அப்பனுக்கு தகவல் தெரிஞ்சவொடனே
Meriba paneer soda. I trust Meriba.
போதை வஸ்துகளில் யார் முக்கிய நபர்கள் இருக்காங்க எல்லாரையும் தூக்கணும் சென்னையில் அப்படின்றது தான் பிளான், போலீஸுடைய பிளான். ஆனால் இவன் தூக்கின உடனே என்ன பண்ணுறான், அவன் கட்டி பிடிச்சிட்டு போலீஸ் அவனுக்கு செக்ஷனே பாருங்கள், டிஎஸ்பியை தாக்குனதாக கூட செக்ஷன் போட்டிருக்கான் அந்த பையனை.
Vellore இப்ராஹிமுடைய நற்பெயரை வந்து எப்படியாவது கெடுக்கணும்னு இந்த திமுக ஆட்சி விரும்புகிறது.
வீடியோவில் அப்பட்டமாக திமுகவை நான் எதிர்த்து பேசுகிறேன், அதுக்காக எனக்கு இப்படி போட்டாங்க அப்படி போட்டாங்கன்னு நீ சொல்கிறிய நாய், நீ உன் புள்ள இதே புள்ள புகாரி மதரசாவில் சேர்ந்த, புகாரி தெரியுமா, கிரசன்ட்டு மா இது இருக்குது பார்த்தீங்களா, காலேஜ் இருக்கு இல்லையா, அங்கே சேர்த்து வச்சுக்கும் போது கஞ்சா அடிச்சான்ற ஒரே கூட்டத்தை உன் பையனை தூக்கி வீசிட்டாங்க. அப்போ என்ன திமுகவை காரணம் அதுக்கு? திமுக வந்து இஸ்லாமியர்கள் எவ்வளோ துரோகம் செய்யுது என்பது இந்த தடாரகின்னு சொல்லுவான். இந்த பாயாசரையும் சொன்னா இப்ராஹிம் சொன்னா அதை ஏற்றுக்க முடியாது.
அவருடைய பிரச்சாரம் என்பது இன்றைக்கு தமிழகம் முழுக்க உள்ள சிறுபான்மை மக்கள், குறிப்பா இஸ்லாமிய மக்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த மாதிரி எடுத்த
என்ன வரவேற்பு பெறுது? நீ வரவேற்பு தானே பெறுது. நீ ஒரு பள்ளி வாசலை தொழுகைக்கு உன்னால் தனியாக போக முடியுமா நாதாரி? நான் கேட்குறேன் அவனை. திருப்பரங்குன்றம் படத்தில் வந்து இவர் வந்து அங்கே பிரியாணி சாப்பிட்றவங்கள அடிக்கிறாராம், தொப்பி போட்டுட்டு இருக்கிறவங்க. ஒம்மான மௌன ராஜ் டிவி விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது தப்பிச்சான் அவன். அன்றைக்கே மண்டை உடச்சிருக்கான் அவன் நாய் பையன்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் tada rahim அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். Vellore Ibrahim மகன் சில நாட்களுக்கு முன்பு அவர் கஞ்சா வந்து பதினஞ்சு கிராம் வச்சிருந்ததாக அவர் வந்து கைது செய்யப்பட்டார். இது குறித்து Vellore Ibrahim உம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். என் மகன் மீது ஒரு பொய்யான வழக்குகள் போடப்பட்டிருக்குது. அவர் வந்து சட்டக்கல்லூரியில் இன்னும் சில மாத இன்னும் சில வாரங்களில் அவர் ஜ சேர இருக்கிறாரு. இது ஒரு திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயம். திமுகவை அரசை எதிர்த்து நம்ம செய்யும் போது இந்த மாதிரியான அச்சுறுத்தல் போக்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. முதல்ல Vellore Ibrahim அப்படிங்கிறவர் யாரு? பாஜகவுடைய தான் அறியப்படுறாரு. முதல்ல Vellore Ibrahimங்கிறவர் யாரு? அவர் அவர் பையன் பத்தி வந்த சர்ச்சை என்ன?
Vellore Ibrahim யாருன்னு சொன்னால் அவன் மிகப்பெரிய மகாத்மாலாம் இல்லை, இல்லை சமூக தியாகியும் இல்லை. அவன் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட சமூக துரோகின்னு தான் சொல்லணும். அவன் பேரை Vellore Ibrahim சொல்லாதீங்க, பாயாச இப்ராஹிம் தான் அவனுடைய பேர். எப்படி பாயாச இப்ராஹிம்னா, அவங்க வந்து பர்மாலேருந்து அகதிகளாக த தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க. வந்து இந்த பாடிநல்லூர் என்ற பகுதியில் தான் வசித்து இருந்தாங்க. அவங்க அப்பா கனின்றவர் பாயாசம் விற்பனை பண்ணுவார். அந்த பாயாசம் வந்து ஃபேமஸான பா ஃபேமஸாக இருக்குமா, நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு யாருன்னா அந்த பாயாசம் உடைய பையன், பாயாசம் பாயுடைய பையன் யார், இப்ராஹிம். ஆமாம், அது என்ன ஆச்சுன்னா அது கடைசியாக வந்து மருவி பாயாச இப்ராஹிமாக மருவி இருந்தது. இப்போ இந்நிலையில் தான் இவன் வந்து டிரைவர் வேலைக்காக வந்து சவுதி அரபு வெளிநாடுக்கு போகிறாப்புல. அங்கே போய் இருக்கும்போது இந்த டிஎன்டிஜி கூட கொஞ்சம் தொடர்பு வந்து அவங்க கூடலாம் அப்படியே இருந்துக்கிட்டு தன்னை வந்து நானும் வந்து மார்க்க பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்த ஆள். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அந்த டிஎன்டிஜி அமைப்பில் கொஞ்சம் இறங்கி வேலை செஞ்சுருக்காப்புல. அப்போ அந்த நேரத்தில் தான் வந்து இவனுக்கு வேலூரில் பெண் திருமணம் பண்ண மனைவி வந்து வேலூர்காரி பொண்ணு, வேலூரில் திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க. திருமணம் பண்ண வச்சதுனால யாருன்னா அந்த வேலூர் மாப்பிள்ளை அப்படின்போது இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பாயாச இப்ராஹிம்ன்ற பேரை மாற்றுறதுக்காக தன்னைத்தானே வந்து vellore ibrahim Vellore இப்ராஹிம்னு சொல்லிட்டான். அதனால தான் வந்து வேலூர் இப்ராஹிம்னு இவனுக்கு பேர் வந்து தவிர, ஆனால் இவனுடைய ஒரிஜினல் பேர் பாயாச இப்ராஹிம்.
ம்.
அப்போது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அவன் வந்து இந்த பெண்கள் விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால டிஎன்டிஜிலேருந்து தூக்குனாங்க. அப்புறம் தமுக அங்கேருந்து தூக்கிட்டாங்க. அப்புறம் ஐஎன்டிஜின்னு ஒரு அமை அதுலேருந்தும் தூக்கிட்டாங்க. எல்லாமே பெண்கள் குற்றச்சாட்டு தான், புரியுதுங்களா?
ஓ!
இவனுக்கு இன்னொரு ஒரு துணை பெயரும் இருக்குது, ஃபேர் அண்ட் லவ்லி இப்ராஹிம். ஏன்னு சொன்னால் இவன் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுட்டு தான் வருவானான். ரெண்டாவது வந்து அந்த பெண்கள்கிட்ட பழகும்போது நீ இப்படியே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்க, இன்னும் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் இன்னும் நல்லா அழகாக இருப்பேன்னு சொல்லிட்டு ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிட்டு போய் கொடுப்பானான். அப்படி கையங்காலமாக பிடிபட்டு தான் எல்லா அமைப்புகளால் தூக்கி வீசப்பட்டவன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால் எல்லாருமே அடிக்க இறங்கிட்டாங்க. பெண்கள் விஷயத்தில் கை வச்சா விடுவாங்களா? அதேமாதிரி மேலப்பாளையத்தை போய் இதேமாரி தான் வந்து ஏதோ பேசும்போது அடித்து ஜட்டியோடு படுக்க வச்சாங்க. ஜட்டியோடு இருக்கும்போது கூட ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடு, இது அரசியல் பண்ணணும் அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்க வச்சுருக்கான். அந்த ஃபோட்டோ கூட இப்போ சோசியல் மீடியாவில் கூட இருக்கு பாருங்க ஜட்டியோட. இப்போ கூட சமீபத்தில் என்ன பண்ணுறானுங்க bjp, இவர் இந்த பாய் bjp க்கு ஆதரிச்சாருன்னு முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து இவனை அடித்து கொடுமை, இது bjp யில் சேரத்துக்கு முன்னாடி அடித்து கொடுமைப்படுத்துனது. ஏன்னா பெண்கள் விஷயத்தில் அவன் தவறானதுன்னா அடி செம்ம மேலப்பாளையத்தில் தான், நெல்லை மேலப்பாளையத்தில் தான் இது நடந்த சம்பவம்.
ம்.
இப்படி இவனுடைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணால் கடைசியாக எங்கிட்ட அடைக்கிறதுக்கு வந்தான். எங்கள் அமைப்பு கூட என் கூடவே சுற்றிட்டு இருக்குது, என் கூடவே அப்படியே போகிறது. மீட்டிங்கில் வந்து ரஹீம் பாய் எனக்கு ஒரு அனுமதி கொடுங்க நானும் பேசுகிறேன் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி நான் கொடுத்தேன்னா எங்கள் பசங்களும் சொல்லுவாங்க, ஏங்க அவனுக்கு ஏங்க கொடுங்க, அவன் பொம்பளை பொறுக்கி தேவையில்லாமல் கெட்ட பேர் இருக்குங்க அவனுக்குன்னுவாங்க. சரி ரொம்ப கெஞ்சுறான்னு சொல்லி பேச விடுவேன் மேடையில், புரியுதுங்களா? இப்போ அந்த நாய் எனக்கும் வந்து என்ன சொல்கிறான், தீவிரவாதி பயங்கரவாதின்றான். இந்த தீவிரவாதி பயங்கரவாதி போட்ட கூட்டத்தில் வந்து பேசணும். அது பிறகு ஏகத்துவ ஜமாத்துன்னு தன்னைத்தானே ஒரு அமைப்பு ஆரம்பித்தான். அந்த அமைப்பு ஆரம்பிக்கும் போது அவன் பின்னாடி ஒரு பயலும் போகல. அவன் ஏரியாவில் இருக்கிற நாலஞ்சு பேரே போகலை. நம்ம அலிமல் புகாரி இருக்கார் இல்லைங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க சோசியல் மீடியா.
காங்கிரஸ்.
காங்கிரஸ் இப்போ காங்கிரஸ் போனப்பெல்லாம் அதுக்கு முன்னாடி எங்கள் கட்சியில் துணைத் தலைவராக இருந்தார் அவர்.
அப்போது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, அவ இவருடைய மகளை தான் அலிமல் புகாரி திருமணம் பண்ணார். ரெண்டு, ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தை இருக்குது.
ஓ! ஆ.
ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. இப்போ இந்நிலையில் தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவர் வந்து bjp இணைஞ்சு இப்படி வந்து கேடுகெட்டத்தனமாக நடந்ததுனால, உங்கள் அப்பா விஷயம் இங்கே பேசக்கூடாது, உங்கள் அப்பா இங்கே வரக்கூடாது, அவர் போட்ட சட்டம் அதுதான்.
அலிமுல் புகாரி.
புகாரி போட்டு.
ஓ!
உடனே என்ன பண்ணி அந்த புள்ள, ஆ எங்கள் அப்பாவை பற்றி பேசினா இதாகுது. அப்போ இவன் என்ன பண்ணான், அம்மா நான் வந்து ஏதோ பொறுக்கிட்டு கிடக்குறேன் அரசியல் கிரசியல்னு சொல்லிட்டு, நீ இதுக்குள்ளே நுழையாது, நீ உன் புருஷன் கூட நல்லா வாழுன்னு அட்வைஸ் பண்ணிட்டு போனதில்லை, நல்லா ஓப்பனாக இருந்தான். இவனை வந்துட்டு ஆய்வு நீ எப்படி சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டோம்னா கடைசியாக இப்போ வந்து விவாகரத்துலையும் போய் நிற்கிது, நீதிமன்றத்தில் நிற்கிது. இப்போ விவாகரத்துக்கு போய் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்குது.
ஓ! ஆ.
ஆனால் அந்த குழந்தைகளுடைய இன்று நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா அத்தனை செலவுகளும் அலிமல் புகாரி தான் பார்க்குறாப்புல. இந்த நாய் பார்க்கல, யார் இந்த பாயாஸ் இப்ராஹிம் பார்க்கல, அலிமல் புகாரி தான் பார்க்குறாப்புல. இதுதான் அவனுடைய இது. இப்போ இப்படி சமூகத்தால் புறக்கணிக்கப்படும் போது இவன் என்ன பண்ணுறான், வேறு வழி இல்லாமல் bjp யில் போய் சேர்ந்துறான். சேர்ந்துட்டு இவனா என்ன பண்ணுறான், ஆளுங்களை வச்சு அவனை மிரட்டுற மாதிரி ஃபோன் பண்ணி வச்சு, நான் bjp யில் இணைஞ்சதுனால எனக்கு உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து. ஏற்கனவே இவனுக்கு அடி செ செருப்படி தர்மடி வாங்கி தெரு தெருவா அலைஞ்சிருக்கான்ல. இப்போ இந்நிலையில் வந்து தன்னை bjp யில் இணைஞ்சு எனக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி போலீஸ் எஸ்கார்டை வச்சுக்கிட்டு இவன் பண்ணுற அட்ராசிட்டி கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
என்ன பண்றாரு?
இப்படி பண்ணிட்டு அதான் இதுதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது.
ம். இல்ல இப்ப ஒரு பையன வந்து
ஆ இப்போ இப்போ இந்த போலீஸ் எஸ்கார்டு இவன் வாங்கினான் இல்லை, இதுவே இவனுக்கு எதிராக வந்து அமைஞ்சது பாருங்கன்ற. இவன் என்ன தன்னை ஒரு பந்தா, தன்னை ஒரு பெரிய, தன்னை நாலு பேர் மதிக்கணுன்றதுக்காக இவன் நடந்துக்கிட்டதுக்காக இவன் போலீஸ் எஸ்கார்டு வாங்கினான். அதாவது எனக்கு மிரட்டல் இருக்குது, எனக்கு தடாரகிமால வந்து இது இருக்குது, த்ரெட்டனிங் இருக்குது, ஆமாம் எஸ்டிபிஆவில் த்ரெட்டனிங் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி நீ வாங்கின.
உங்களாலயா? ஆ. ஆ.
கடைசியாக அவனுங்களே வச்சானுங்க ஆப்பு. இப்போ என்னன்னா இவனுங்க வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல வருடமாக வந்து கஞ்சா, கஞ்சாவில் கூட வந்து ஓஜின்வாங்க, ஒரிஜினல் கஞ்சா, அந்த கஞ்சா விற்பனையினுடைய வியாபாரிகள் இவனுங்க.
யாரு?
இப்போ இவன் இப்ராஹிமும் அவனுடைய மகனும் மொத்த வியாபாரத்தில் வியாபாரம் பண்ணுறது இவனுங்க.
ஓ!
அப்புறம் வந்து மெத்தபின் மெத்தபெட்டினுடைய வியாபாரிகள். இப்போ வந்து கஞ்சா மட்டும் அங்கே பிடிப்படல, மெத்தபெட்டினும் பிடிச்சிருக்கு. இப்போ இது இவனுங்க என்ன பண்ணி பண்ணிகிட்டே இருக்கும்போது எஸ்கார்டு எவ்வளோ தான் பார்ப்பான். காவல்துறை காவல்துறை தான், அவன் நண்பனாக இருக்கட்டும் சொந்தக்காரனாக இருக்கட்டும், அவங்க நேரம் வரும்போது காட்டிடுவானா இல்லையா? அதேமாரி தான் என்ன பண்ணால் கூட இருந்த எஸ்கார்டு தான் இன்ஃபர்மேஷனே கொடுத்தது. வண்டி வருது, வண்டியில் கஞ்சா இருக்குது, மெத்தபின் இது இருக்குது, மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு மெசேஜே வந்து திருமங்கலம் ஸ்டேஷனுக்கே கொடுத்துருக்காங்க. திருமங்கலம் இது அப்புறம் தான் திருமங்கலம் பாரா வந்து தயாரிச்சு கரெக்டாக அந்த வண்டி வரும்போது அப்படியே லாக் பண்ணி தூக்குறது.
ஓ! அவரு இது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. அப்படி முதல்ல ஒரு நியூஸ்ல வந்து பதினஞ்சு கிராம்ன்னு போட்டாங்க. அப்புறம் அப்புறம் வந்து ஐம்பது கிராம்ன்னு சொன்னாங்க. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. இது வந்து என் மகனை வந்து நீ ஒத்துக்க சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
நான் அதான் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அவரை பெரிய உத்தம புத்திரம் மாரி பத்திரமாட்டு தங்கம் மாரி தன்னை காட்டிக்கணும். ஏன்னா கஞ்சா வேலு மகன் கஞ்சா வழக்கில் கைதுன்னா அவருக்கு பெரிய அவமானம் ஆச்சு. உனக்கு அவமானம்னா என்னன்னு தெரியாது. விளம்பரத்தை எல்லாரும் விரும்புவாங்க, ஆனால் இவன் நிர்வாண விளம்பரத்தை விரும்புவாங்க.
ம்.
புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், உண்மை அப்படிதாம்மா.
இது ஒரு பெரிய வார்த்தை இல்லையா அது? ஆ.
விளம்பரம் என்பது இப்போ நீங்கள் என்னை பாராட்டினா நான் சந்தோஷப்படுவேன், நான் உங்களை பாராட்டினா சந்தோஷப்படுவேன். இது விளம்பரம் விளம்பரம் தானே. ஆனால் இவனுங்க எப்படின்னா நிர்வாணமாக விளம்பரம் தேடுறது. நீ எந்த எஸ்கார்டு உனக்கு வேணும் பந்தா காட்டணும்னு சொல்லி நினச்சியோ அந்த எஸ்கார்டு தான் இப்போ உனக்கு புள்ளையே போட்டு கொடுத்தான். புள்ளைய மட்டும் போட்டு கொடுக்கல. அது என்ன ஆச்சுன்னு சொன்னால், மூணு ஃபோன் வச்சுருக்கான் போலீஸுடைய இதுன்னா, இவனை தூக்கி இந்த மூணு ஃபோனை ச தூக்கணும்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இதுவும் தூக்கணுன்றது தான். யார் யார் இந்த போதை வஸ்துகளில் யார் முக்கிய நபர்கள் இருக்காங்க எல்லாரையும் தூக்கணும் சென்னையில் அப்படின்றது தான் பிளான், போலீஸுடைய பிளான். ஆனால் இவன் தூக்கணுன்னே என்ன பண்ணுறான், அவன் கட்டி பிடிச்சிட்டு போலீஸ் அவனுக்கு செக்ஷனே பாருங்கள், டிஎஸ்பியை தாக்குனதாக கூட செக்ஷன் போட்டிருக்காங்க அந்த பையனை.
ஓ!
ஃபுல் மப்பு கஞ்சால.
ஆ.
அவன் இறங்கும் போது தள்ளாடிட்டு அந்த மூணு ஃபோனை நான் நீதிபதிக்கு தான் கொடுப்பேன், உங்கள் கிட்ட கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் ரொம்ப. அதுக்குள்ளே இவருக்கு அப்பனுக்கு தகவல் தெரிஞ்சவொடனே இவர் என்ன பண்ணுறாரு, வந்து மீடியா கிட்ட வந்து தகவலை சொல்லி அதை இஷ்யூ ஆக்குறாரு. இஷ்யூ ஆக்குறது ஏன்னா இப்ராஹிம் வந்து கிரிமினல் அவன், புரியுதுங்களா? ஏன் இஷ்யூ ஆக்குறான்னா, இப்போ அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை பிடிச்சிட்டாங்க, நீங்கள்லாம் உஷாராகுங்கன்னு சொன்னால் இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே தலைமறைவாவான். அதுதான் அவனுங்களுடைய திட்டம், வேறு எதுவும் இல்லை, இதுதான் திட்டம்.
இருந்தாலும் ஒரு கட்சியினுடைய மாநில மாநில பொறுப்புல இருக்கிறாரு. தன்னுடைய பையன் வந்து இப்படி பண்ணுவாங்கிறது எந்த அப்பாவாவது விரும்புவாங்களா? இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியல.
ஏங்க இவன் சொல்கிற இந்த நாய் சொல்லுது. இப்போ ஒரு டிவி நானும் பார்த்தேன் வீடியோவில், அப்பட்டமாக திமுகவை நான் எதிர்த்து பேசுகிறேன், அதுக்காக எனக்கு இப்படி போட்டாங்க அப்படி போட்டாங்கன்னு நீ சொல்கிறிய, நீ மன உனக்கு மனசாட்சியும் இல்லை அல்லாவும் இல்லை உனக்கு, அது வேறு விஷயம். நாய் நீ உன் புள்ள இதே புள்ள புகாரி மதரசாவில் சேர்ந்த, புகாரி தெரியுமா, கிரசன்ட்டு மா இது இருக்குது பார்த்தீங்களா, காலேஜ் இருக்கு இல்லையா, கிரசன்ட் காலேஜ் புகாரின்னு மதரசாவும் நடத்துகிறாங்க அங்கே, புரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே சேர்த்து வச்சுக்கும் போது கஞ்சா அடிச்சான்ற ஒரே கூட்டத்தை உன் பையனை தூக்கி வீசிட்டாங்க. அதுக்கு ஆமாம், இதே நபரை கஞ்சா அடித்தான்னு சொல்லிட்டு தூக்கி அடிச்சிட்டாங்க அவனை, நீக்கிட்டாங்க.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் போய் இவன் போய் அலப்பறை பண்ணி என் பிள்ளை இங்கே வரவில்லையும் கஞ்சாவே பழக்கமே இல்லை, இங்கே வந்த பிறகு தான் கஞ்சா பழக்கம் வந்திருக்கு, இது காரணம் நீங்கள் தான்ன்ற மாதிரி நான் இஷ்யூவை திருப்பேன், என் பையனை சேர்க்கலைன்னா அவங்க கொஞ்சம் பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் இவனை சேர்த்தாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மாதத்தில் ஓடி வந்துட்டான். அவனுக்கு முழுமையாக அங்கே கூட பட்டம் பெறலை, அவன் ஆலிம் பட்டமாக பெறல.
ம். ஒரு பையனுக்கு என்ன வயது இருக்கும்?
இருபத்தாறு அவ்வளோதான் இருக்குது, இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு அவ்வளோ.
ஓகே, ஓகே, ஓகே. ஆ.
அங்கேருந்து வந்தவன் இன்றைக்கி நீ இவ்வளோ யோகியமாக பேசுகிற, நீ வந்து மதரசா இது புகாரி மதரசாவில் போய் ச சண்டை போட்டியா இல்லையான்னு கேட்க சொல்லுங்க அவனை.
ம்.
அப்போ என்ன திமுகவா காரணம் அதுக்கு? இது அப்போ நீயும் இப்போ என்னன்னா உன் பையன் அடிக்கிறது மட்டும் இல்லை, சேர்ந்து நீயும் விற்பனை செய்கிற, புரியுதா? கூட இருந்த யார்? போலீஸ் பாரா தான் இன்ஃபர்மேஷனே கொடுக்குது. இவனுங்க வந்து வண்டியில் தான் போய் விநியோகம் பண்ணுறது. காலேஜ் ஸ்டூடெண்ட்டு எல்லாரையும் பார்த்து பார்த்து அங்கங்கே போய் வண்டி நின்னு, ஏன்னா ஒரு எஸ்கார்டோடு வர்றாங்க இல்லையா, அது ஒரு பாதுகாப்பு. அப்போது போலீஸ்காரன் வந்து பத்து ரொட்டீனாக வருவாங்கல்ல, காலை ஷிஃப்ட்டு மாலை ஷிஃப்ட்டு ரெண்டு ஷிஃப்ட்டு வருவாங்க. வரும்போது என்னடா என்ன தான் அவங்களுக்கு காசு கொடுத்தாலும் என்ன தான் அவங்களுக்கு உதவி பண்ணாலும் போலீஸ் போலீஸாக தான் இருப்பான். அப்போ அதில் ரெண்டு பேர் தகவல் சொல்லி தான் இவனை தூக்குனதே. இவனை இவன் வந்து பொய்ன்றாங்க. பொய்ன்னு சொன்னால் உன் பையனை வந்து ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக இது செக்கப் பண்ணி தானே சர்டிஃபிகேட்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்ல போகிற நீ?
மருத்துவ செக்கப்லயும் இருக்கு.
ஆ ஏங்க மன்சூர் அலிகான் பையனே இப்படி தானேங்க சொன்னாங்க, பொய் பொய்னாங்க.
ஆ.
கூட்டும் போய் மெடிக்கல் செக்கப் பண்ணி க்ளீன் பண்ணி சர்டிஃபிகேட் இது பண்ண உடனே கம் வாய் மூட்டு வெளியே வந்தான் மன்சூர் அலிகான். அப்போ தானே பையன் வந்து தேவடியா பையன் பையன் பையனே திட்டிட்டு வந்தான் அந்த ஆள். அதுக்கு முன்னாடி என் பிள்ளை மேலே பொய் இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு தானே சொன்னது. அப்படி இருக்கும்போது இதுதான் அந்த பாயாஸ் இப்ராஹிமுடைய விஷயம். நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து bjp யில் இணைஞ்சிருக்க, உன் புள்ளையே ஒழுங்குபடுத்த போல, நீ நாட்டை ஒழுங்குபடுத்த போல, நீ என்னை எங்களை தீவிரவாதின்றது பயங்கரவாதின்றது முஸ்லீம்கள் அப்படின்றது இப்படின்றது. இப்போ அந்த எச் ராஜா நடிக்கிற அந்த திருப்பரங்குன்றம் படத்தில் வந்து இவர் வந்து அங்கே பிரியாணி சாப்பிட்றவங்கள அடிக்கிறாராம், தொப்பி போட்டுட்டு இருக்கவன. ஒம்மான மௌன ராஜ் டிவி விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது தப்பிச்சான் அவன். அன்றைக்கே மண்டை உடச்சிருக்கான் அவன் நாய்.
இல்ல ஏன் இவ்வளோ கடுமையான கோவங்கள்?
இல்லை கடுமையான என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் பாஜகவில் போ, நீ வேற எதுக்குன்னா போடா, நீ யோகிய புண்ட மாதிரி பேசிட்டு இருக்காதன்ற நான்.
ஏன் அவர் ஒரு பாஜக அவர் விருப்பமான கட்சியில இருந்துட்டு போட்டார், அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? கண்ணியமா பேசலாம்.
<laughs> நீ பேசுறதாங்க கோவம் வருது எனக்கு. நீ உத்தம புத்திரன் மாரி நீ எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியும். அந்த ரெண்டாவது பொம்பளை அந்த சர்தாஜ் பேகன் அந்த பிள்ளைய, அந்த பொம்பளை ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆகியிருந்தது. அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் காசு கொஞ்சம் பணம் கொஞ்சம் நகை நட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவளை செட்டப் பண்ணி பிக்கப் பண்ணி நிக்கா பண்ணியிருக்கான். அதுவும் நிக்கா பண்ண பண்ணியிருக்கான் தப்தர்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும் தப்தர்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பள்ளிவாசல்லேருந்து தான் தப்தர் வரும். தனியாக ட யாரும் டைப் பண்ணி வச்சுக்க மாட்டாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், என் பள்ளிவாசல்லேருந்து தப்தர் எடுத்து இவனே தப்தர் எடுத்துட்டு வந்து இவனே கையெழுத்து போட்டு நான் அவ்வளோதான் நிற்க முடியும், இதுதான் ஒரிஜினல் நிக்கா, இதுதான் நபிகளாக செஞ்சாங்கன்னு சொல்லி போய் சொல்லி அந்த புள்ளையை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்டே இருந்த ஒரு பதினெட்டு இருபது சாரம் நகையை எடுத்து எடுத்துக்கிட்டு விற்றுட்டு அந்த காசு வச்சிருந்து இல்லை சேர்த்து ரெண்டு மூணு நாலு லட்ச ரூபா அதை எடுத்து கடைசியாக அந்த புள்ளையை விட்டு போயிட்டான். அது கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்து அந்த புகார் வேறு இருக்கிறா இல்லையா? இதெல்லாம் நான் வந்து சும்மா போகிற போக்கில் வீசிட்டு போகல நான்.
ம்.
இதெல்லாம் இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ
இல்ல அவர் அவர் வந்து திமுகவால தான் அதிகமான என்ன ஒரு மருத்துவமனைக்கு போறாரு. இந்த கிட்னி குறித்து ஏதோ மருத்துவ மருத்துவர்கிட்ட கேட்க போயிருக்கிறாரு. உடனடியாக அவரை வந்து ரிமாண்ட் பண்றாங்க. இது மாதிரி தொடர்ந்து அவர் சாதாரண ஒரு மருத்துவமனைக்கு போறதுக்கு, ஒரு பிரச்சாரத்துக்கு போறதுக்கு, இதெல்லாம் கூட பெரிய அளவுக்கான தடையை திமுக பண்ணுதுன்றாங்களே.
இல்லை சார், நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. எங்கிட்ட விவாதத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம bjp யில் இருந்த கல்யாண் ராமன் நபிகள் நாயகத்தை பற்றி அவன் கூட விவாதத்தோடு நான் உட்காந்துருக்கேன், புரியுதுங்களா? இந்த நாய் கூட உட்காந்தா ஏன் கோபம் வருது? நேற்று நீ எப்படி இருந்த இன்றைக்கி என்ன யோகிய மாதிரி மாதிரி பேசுகிறன்றது தான் கேள்வி. புரியுதா உங்களுக்கு?
அப்போது உனக்கு சமுதாயத்தில் தூக்கி வீசுறதுனால நான் நீ முஸ்லீம்களை பழி வாங்கினதுக்கு bjp யில் சேர்ந்திருக்கியா நீ? அப்போ உன்னை செருப்பால் அடிக்காமல் வேறு என்ன அடிக்குது சொல்லு.
இல்ல, ஒரு இஸ்லாமியர்கள் இது மாதிரி அவங்களுடைய நலன்களை பாஜகக்குள்ள இருந்து மத்திய அரசு மூலம் பேசணுங்கிறாரு.
ஏங்க இந்த நாய் மட்டுமா இருக்கு? எத்தனையோ நாய் இருக்குங்க. நம்ம அவனெல்லாம் பேசுகிறோமாங்க? இந்த நாயை ஏன் பேசுகிறோம்?
ஏன் பாஜக இருந்தா அவங்க நாயா? ஏன் இப்படி?
இல்லை இல்லை, பாஜக இருந்து அதான் சொல்கிறேன், இவன் மட்டும் இந்த நாய் மட்டும் இருக்கான், எத்தனையோ பேர் இருக்காங்கன்றான். நம்ம அவங்கள பற்றியெல்லாம் பேசுகிறோமான்றேன் நான் சொல்கிறேங்க.
ம்.
பேசுகிறோமா? நம்ம பேசுறது இல்லையே.
இல்ல, அவர் இஸ்லாமியர்களுக்கு திமுக வந்து எவ்வளவு துரோகம் செய்யுது, இது இப்படிலாம் இருக்கு, இதை இதெல்லாம் இதையெல்லாம் சொல்றது இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு நல்ல நன்மதிப்பை ஏற்படுத்துது, அதுக்காக தான் அது அந்த பதட்டத்துல பேசுறீங்களா?
ஏங்க இஸ்லாமியர்கள் நான் நான் ஏன் ஏன் அதை தான் நான் அதை அதை தாங்க இஸ்லாமியர்கள் திமுக திமுக வந்து இஸ்லாமியர்கள் எவ்வளோ துரோகம் செய்யுது என்பது இந்த தடாரகின்னு சொல்லுவான்.
ம்.
இந்த பாயாசரையும் சொன்னா இப்ராஹிம் சொன்னா அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் நீ ஏன்னா
அவர் பேசுவது இஸ்லாமிய சமூகத்துல பெரிய வரவேற்பை பெறுது, அதை தாங்க முடியாம தான் இந்த மாதிரி என் மேல இந்த மாதிரி எடுத்தாங்க.
கேளுங்க, என்ன வரவேற்பு பெறுது? நீ வரவேற்பு தானே பெறுது. நீ ஒரு பள்ளி வாசலை தொழுகைக்கு உன்னால் தனியாக போக முடியுமா? நாதாரி நான் கேட்குறேன் அவனை. போலீஸ் எஸ்கார்டோட போய் தொழுகிறாங்க அவன். எந்த பள்ளிவாசலில் போனால் செருப்பால் அடிக்கிறாங்க. வயசானவங்க மோதியாரு செருப்பு என்ன சைத்தான் வெளியே போடான்றானுங்க. இதை விட கேவலம் அவனுக்கு வேணுமா? நீங்கள் எதுவும் சமுதாயத்தில் வரவேற்பு இருக்குன்றீங்க நீங்கள்.
இல்ல, அவரு சொல்றாரு, நான் சொல்லல, அவரு சொல்றாரு.
அவரு இவருன்னு கூட பேசாதீங்க என் முன்னாடி அவனெல்லாம்.
ம். சரி, இப்போ கஞ்சா வழக்கு இப்போ அதுக்கு அடுத்த கட்டமா இப்போ வேலூர் இப்ராஹிமே இதுல வராரு அப்படின்னா அவரை கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
இதில் உண்மையில் இதில் உண்மையில் ஊடகங்களை தகவல் வராமல் இருந்ததுன்னா ஒட்டுமொத்த அந்த குரூப்பே மாட்டியிருக்கும்.
ஓ
ஊடலில் ஊடகத்தில் தகவலை கசிய வச்சு என் மகனை கைது பண்ணிட்டாங்க, கஞ்சா கைது பண்ணிட்டான், கஞ்சா சீனை போட்டு ஊடகங்கள்லாம் தகவலை பரப்பி பரப்பி விட்டதுனால அவன் உஷார். ஏன்னா அந்த வியாபாரம் பண்ணுறவன் ரொம்ப உஷாராக இருப்பான். ஒரு இது ஆச்சுன்னு சொன்னால் சட்டு சட்டுன்னு கேப் மூடிடுவான்.
சரி, இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா அவர் பையன் மட்டும் இல்லை, வேலூர் இப்ராஹிமே இதுக்கு பின்னணியில இருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்கன்னா, இப்போ வேலூர் இப்ராஹிமே இந்த விசாரணைக்குள்ள கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அந்த பாயாச இப்ராஹிம் எடுத்துகிட்டு போகிற காரு எஸ்கார்டோட போகிற காரில் தானேங்க அவன் பையனும் சுற்றுறான். அப்போ அவன் பையன் வந்து கஞ்சா எடுத்துகிட்டு போகிறது, கஞ்சா எடுத்துகிட்டு போய் விற்கிறது, இதெல்லாம் வந்து இந்த நாய்க்கு தெரியாதா சொல்லுங்கள்? இதெல்லாம் தெரிஞ்சது தான் வந்து எஸ்கார்டு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே போட்டு கொடுக்குறான். எஸ்கார்டு கூட இருந்த எஸ்கார்டு தான் இன்ஃபர்மேஷனே கொடுத்தது.
அதான் இப்போ இந்த விஷயத்துல வேலூர் இப்ராஹிமை விசாரணை வளையத்துல கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கா?
அது அது கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இப்போ வந்து கொஞ்சம் முடங்கி இருக்குது. ஆனால் நிச்சயம் போலீஸ் செய்வான். போலீஸ் விடாது. மூணு ஃபோனும் பிடுங்கி வச்சுருக்காங்கல்ல, ஃபுல்லாக சர்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இது உடனே பிடிக்க வேண்டிய விஷயம். இது இது வந்து மீடியாவில் வந்ததுனால உடனே அவங்களால ஆக்ஷன் இறங்க முடியல. மேபி இது வந்து முழுக்க இது பண்ணாங்கன்னா இதில் யார் யார் தொடர்புக்குன்னு எல்லாம் வரும் வெளியே.
ம்.
ஆ
ச- சரிங்கண்ணா. பாஜகவினுடைய சிறுபான்மையினர் பிரிவினுடைய செயலாளர்.
அது ஏன் அவனெல்லாம் பாஜக சரி, பாஜகவுக்கு வேறு ஆள் கிடைக்கலைங்க. எவனோ ஒரு தொப்பி போட்டவன் கிடைச்சான், அவனை வச்சுக்கிட்டு விளையாடிட்டு கிடக்குறானுங்க. நான் உண்மையிலே பாஜக ஒரு காலத்தில் நம்ம இலா கணேசன் போன்ற ஒரு தலைவர்கள்லாம் இருக்கும்போது எனக்கு பிடிக்காத எதிரி கட்சி தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு கண்ணியம் இருந்தது பாஜக. இன்றைக்கி என்ன இருக்குது, முள்ள மாதிரி முடிச்சவங்க எவனுமே கட்சியில் சேர்த்துக்கிட்டு சீன் போட்டுக்கிட்டு இதுவாக பாஜக. இன்றைக்கி இருக்கிற பாஜகவுடைய நிலை எப்படி இருக்குது?
சரிங்கண்ணா. ஒரு Vellore Ibrahim இன்னைக்கு ஸ்ரீ அவருடைய
மறுபடியும் Vellore Ibrahim சொல்லாதீங்க, பாயாஸ் இப்ராஹிம் சொல்லுங்க நீங்கள்.
சரி, பாஜகவுடைய இப்ராஹிம் இப்போது அவருடைய பையன் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. மேற்கொண்டு இந்த விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. மேற்கொண்டு இந்த விஷயத்துல வேற யார் யாரெல்லாம் பிடிபடுவாங்க, இந்த விசாரணைகள் எப்படி போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.